இறை இயேசுவில் இறை சொந்தங்களே, வாழ்க்கையின் ரகசியம் என்னவென்று கேட்டான் ஒரு பையன் அவங்க அம்மா கிட்ட. வாழ்க்கையின் ரகசியம் என்ன? அதற்கு அந்த தாயானவள் அந்த மகனிடம், மகிழ்ச்சியாய் இருப்பதே வாழ்க்கையின் ரகசியம். அன்று அந்த சிறுவன் பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறான். அங்கே ஆசிரியர் அதே கேள்வியை மீண்டும் அந்த பையனிடம் கேட்கிறார். நீங்க வாழ்க்கையில் என்னதாக வேண்டும் என்று கேட்கிறார். வாழ்க்கையின் ரகசியம் என்ன என்று கேட்கவில்லை, வாழ்க்கையில் நீங்கள் என்னதாக வேண்டும் என்று கேட்கிறார். ஒருத்தன் சொல்றான், நான் டாக்டர் ஆகணும். இன்னொருத்தன் சொல்றான், நான் லாயர் ஆகணும், வக்கீல் ஆகணும். இன்னொருத்தன் சொல்றான், நான் IPS officer ஆகணும். ஆனால் இந்த சிறுவன், 5 வயது சிறுவன் கூறுகிறான், நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஆசிரியர் கூறினாராம், உனக்கு கேள்வி புரியவில்லையா? நீ என்னதாக வேண்டும் கேட்டால் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறாயே, கேள்வி புரியவில்லையா என்று கேட்டாராம். அதற்கு அந்த சிறுவன் கூறினாராம், எனக்கு கேள்வி புரியவில்லை என்றால் உங்களுக்கு வாழ்க்கை புரியவில்லை என்று அந்த சிறுவன் ஆசிரியரை பார்த்து கூறினாராம். ஆம், அன்பின் சொந்தங்களே, வாழ்வு முழுவதும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். யூதர்களை பொறுத்தமட்டில் ஜெபம், தவம், தர்மம் இது ஒரு சடங்காகவே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இறைவன் இயேசு கிறிஸ்துவே கடவுள் என்ற மறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். சீடர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார்கள், ஆதலால் உண்டு குடித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சில பேரால தாக்கு பிடிக்க முடியாது. எதை நாம மகிழ்ச்சியாக இருந்தாலோ, ஒன்றிணைந்து குடும்பத்தோடு ஒற்றுமை இருந்தாலோ என்ன செய்ய முடியாது, சிலருக்கு பொறுத்து கொள்ள முடியாது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் காண்கிறோம். வரிதண்டுவோரும் மறைநூல் வல்லிஞரும் இயேசுவோடு சீடர்கள் மகிழ்ந்திருப்பதை, மகிழ்ச்சியாக இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், வாழ்க்கையில் துன்பங்கள் துயரங்கள் என்பதை சிந்தித்துக் கொண்டே இருந்தால் வாழ்நாள் முழுவதும் கவலைத்தான் பட்டு கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இறைவன் என்னோடு இருக்கிறார், என்னை வழிநடத்துகிறார் என்று எந்த ஒரு நபர் வாழ்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருக்கும். ஆமென்.